வாங்க, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான நண்டு கிரேவி பார்க்கலாம். எப்படி செய்கிறோங்கிறத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நண்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இது வந்து நண்டு நம்ம வாங்கிட்டு வந்த உடனே உடனே க்ளீன் பண்ணக்கூடாது. இதுக்குள்ளே மசாலா ஐட்டம்லாம் முதல்ல ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நண்டை சுத்தம் பண்ணுங்க. ஏன்னா நண்டை சுத்தம் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுக்கக்கூடாது, தண்ணியாக போயிடும். கிரே எல்லா கிரேவியும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நண்டை சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா டக்குன்னு தாளிச்சு விட்டுறலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். நல்லா நண்டை வந்து நம்ம எவ்வளோ சுத்தம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு நல்லா இருக்கும். நல்லா சுத்தம் பண்ணிடணும் நண்டை. இதே ஒரு இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நான் இதில் வச்சுட்டேன். இது வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றுறியோ அவ்வளோக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெந்தயம், பெருஞ்சோம்பு, பட்டை சோம்பு, பட்டை, இலை, கிராம்பு இது எல்லாமே போடணும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ரெண்டு காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகா கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இந்த மாதிரி வெங்காயம் மட்டும் போடக்கூடாது. இதுக்கு இதுக்கு வெங்காயமே போடவே கூடாது. இது எல்லாத்தையும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா உப்பு, இதுக்கு தேவைக்கேற்ப உப்பை இப்போவே போட்டுறணும். அந்த தக்காளியிலே போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வதங்கிரும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டை இதோடு சேர்த்துறணும். அந்த நண்டுலேயே தண்ணி சத்து அதிகமாக இருக்கும். அதனால இந்த பாருங்கள், கழுவி வச்சதுலேயே அந்த சட்டியிலே தண்ணி வந்திருக்கு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே தண்ணி ஆயிரும். கழுவிட்டு வந்த உடனேயே உடனே தாளித்து ஊற்றிடணும். அந்த நண்டுக்கு மட்டும் அந்த மாதிரி தாளித்து ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சூடு வர்ற அளவுக்கு இதை கிண்டிக்கிறணும். கிண்டிக்கிட்டு இதுக்கு மேலே என்ன சேர்க்கணுங்கிறத சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, அதுக்கப்புறமா ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன், சோம்பு பொடி ஒரு ஸ்பூன். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் நான் போடுறேன். நீங்கள் கடையில் வாங்கி போட்டாலும் போடலாம், அந்த தூளும் நல்லாயிருக்கும். இது நான் வீட்டில் அரைச்ச மல்லிப்பொடி, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு. இதை போடுறேன் பாருங்கள். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் தான், அதுக்கு மேலே ரொம்ப போடக்கூடாது, அந்த மல்லி ஸ்மெல் அடிக்கும். மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூனு, காரத்துக்கு அந்த இப்போ குழந்தைகள்லாம் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் இந்த மிளகா பொடியை சேர்க்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அடுத்து மிளகாய் மிளகு இஞ்சி அரைச்சி ஊற்றுவோம். அதனால் நீங்கள் குழந்தைகளுக்கு மிளகா பொடி போடவே வேணாம் கொடுக்குறாப்புல இருந்தால். பெரியவங்களுக்கு மிளகா பொடி போட்டு நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இது எதுக்கெல்லாம் நல்லது தெரியுங்களா? நெஞ்சு சளி, நெஞ்சு சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப நாள் இந்த இருமல் விடலை, எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது, மூக்கு வலி சளியாக வருது, தலை பாரமாக இருக்குது, அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி நண்டை வாங்கியாந்து வச்சு இந்த மாதிரி கிரேவி பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஒரே வாரத்தில் அந்த சளி இருமெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இதுக்கு நல்ல ஹெவைட் உண்டு. அதனால் நாங்கள் நண்டெல்லாம் அடிக்கடி இந்த கோல்டு பிடிச்சிட்டா நாங்கள் இதை வச்சு சாப்பிடுவோம். இந்த பாருங்கள், இது என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு. இது வந்து ஒரு கிலோ நண்டுக்கு நான் இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, மிளகு, இஞ்சி இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி சாரில் நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கிறணும். அரைச்சிட்டு இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுல இதில் அதை அப்படியே அதையும் சேர்த்துடணும். நான் வந்து இந்த அந்த கடிகால்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருவேன்.
இந்த அவசரத்தில் அந்த கடிகாலெலாம் நான் அப்படியே போட்டுட்டேன். இல்லைன்னா அந்த கடிகாலெலாம் எடுக்கணும். அந்த கடிகால் அந்த பல்லோடு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே நல்லா நான் கட் பண்ணிடுவேன். கொஞ்சம் வேலை அதிகம், நிறைய சமைக்க வேண்டியிருந்ததுனால பரவாயில்ல அப்படியே போட்டு செய்யலாம். அந்த இருக்கு பாருங்கள், அப்படியே போட்டு செய்யலாம். இந்த கடிகால் கொஞ்சம் நறுக்கி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் அப்படியே போட்டு செஞ்சுட்டேன். நீங்கள் அதை கட் பண்ணி எடுக்கிறனால எடுத்துருங்க. அது எடுத்துட்டாலும் நல்லது. அப்படியே சமைச்சாலும் சமைக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. அதில் சாறு அதிகமாக இருக்கும், அதனால் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி போட்டு இந்த அரைச்ச விழுதையும் அதில் சேர்த்துறணும். சேர்த்துட்டு அதிலே தண்ணி வந்துருச்சு பாருங்கள் மேலே. தண்ணியே ரொம்ப ஊற்றவே கூடாது. நம்ம தண்ணி எதுக்காக ஊற்றணும்னா, இந்த கிரேவி நான் வந்து கொஞ்சம் எடுத்துப்பேன், சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடா அருமையாக இருக்கும். அதனால் நான் அதில் கீழே வார அந்த கிரேவியை தனியாக ஒரு கிண்ணத்தில் மொண்டு எடுத்து வச்சுருவேன். குழந்தைங்களாம் அதை எங்கள் பிள்ளைங்களாம் நல்லா சாப்பிடுங்க. அதை தண்ணி சாறு மேலே வர்றதை அப்படியே எடுத்துகிட்டு சுருள சுருள கிண்டிடுவேன். தேங்காய் ஒரு ரெண்டு ஒரு கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் அதில் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக, ரொம்பவும் தேங்காய் சேர்க்கக்கூடாது, சவ சவன்னு போயிடும், அந்த டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். நல்லா சுருள சுருள அந்த மாதிரி வதக்கிட்டிங்கன்னா நண்டு கிரேவி ரெடி. இதை வந்து நீங்கள் மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். அருமையான நண்டு கிரேவி ரெடி. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.